இந்தியாவில் புதிய ஆட்சியை அமைப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியும் இந்திய கூட்டணியும் முனைப்புகளை மேற்கொண்டு வருகின்றன. ஏற்கனவே ஆட்சியை அமைப்பதற்கு பாரதிய ஜனதா கூட்டணி தகுதி பெற்றிருக்கிறது. என்றாலும் கூட அதில் இடம்பெற்றிருக்கின்ற ஆந்திர பிரதேசத்தின் சந்திரபாபு நாயுடு மற்றும் பீகாரின் நிதிஷ்குமார் ஆகியோரின் கோரிக்கைகள் தற்போது சந்தேகங்களை ஏற்படுத்தியிருக்கின்றன. குறிப்பாக இந்த கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டால் மாத்திரமே பாரதிய ஜனதா கட்சியினால் ஆட்சியை அமைக்க முடியும். இதன்படி சந்திரபாபு நாயுடு ஏற்கனவே விடுத்து வருகின்ற கோரிக்கையான ஆந்திராவுக்கு விசேஷ அந்தஸ்து வேண்டும் என்ற கோரிக்கையும், உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடன் அவர் கொண்டிருக்கின்ற பகையுணர்வை கொண்டு அவரை உள்துறை அமைச்சராக நியமிக்க கூடாது என்ற கோரிக்கையையும், மத்திய அரசாங்கத்தில் சில அமைச்சு கோரிக்கைகளையும் அவர் விடுக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரம் அவர் விடுக்கும் கோரிக்கைகள் அனைத்தையும் தந்து அவரை தமது கட்சிக்குள் இணைத்துக் கொள்வதற்கு இந்தியா கூட்டணி தயாராக இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே இந்த இழுபறி நிலை இன்று அல்லது நாளை நிறைவு கோரும் பட்சத்தில் இந்தியாவின் புதிய ஆட்சி யாரால் அமைக்கப்படுகிறது என்பது தெரிய வரும்.